அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளுடைய சேனல் நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே வருது. நம்மளுடைய சேனலை நல்லபடியாக எல்லாருமே பார்த்துட்டு வராங்க. எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக கதைகளையும் ஆன்மீக விஷயங்களையும் உங்களோடு நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ தொடர்ந்து என்னுடைய பதிவுகளில் ஏதாவது கமெண்ட்டில் சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து நான் அதை வரவேற்கிறேன். நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு பிழைகள் இருந்தாலும் சரி, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். வாங்க நாம் இன்றைக்கி பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி கார்த்திகை தீப திருவிழா அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கார்த்திகை மாத தீப திருவிழா அப்படின்றது வந்து ரொம்ப வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகை அப்படின்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தீபாவளி பண்டிகைக்கு அப்புறமா அதே சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், ஒரு விளக்கு, ஒரு தீபம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கார்த்திகை தீப விழா அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த கார்த்திகை தீப விழா எல்லாருக்குமே தெரிஞ்சது. திருவண்ணாமலையை தொடர்புடைய ஒரு திருவிழா அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். திருவண்ணாமலை தீப திருவிழாவை வந்து நாம் வந்து ரொம்ப விமரிசையாக, ரொம்ப பயபக்தியோடு, சிரத்தையோடு நாம் வழிபட்டுட்டு வரோம். அந்த வகையில் நாம் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா தீப திருவிழா வந்து நமக்கு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை, அதாவது நாளைக்கு வருது. இந்த தீப திருவிழா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி இந்த ஒரு பதிவில் நான் போடலான்னு இருக்கிறேன். அதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். தீப திருவிழா ஏன் வந்து நம்மளுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இருட்டு அப்படின்னு சொல்கிற அந்த இருள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். அதனால் நமக்கு என்ன பண்ணுவோம், இந்த மலைக்குன்றுகளில் இருக்கிற மக்கள், வாழுற மக்கள் அத்தனை பேருமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வழி தெரியாமல் சில பேர் தவறி போயிடுவாங்கல்ல, அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, மலை உச்சியில் வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கிறது, ஒரு பந்தத்தை கொளுத்தி வைப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கத்தை பின்பற்றி இருக்கிறாங்க அந்த காலத்தில். அதை தொடர்ந்து நாம் வந்து ஒரு வழிபாட்டு முறையாக நாம் வந்து இப்போ வந்து தீபத் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையில் நாம் வந்து திருவண்ணாமலையில் நம்ம வந்து <clears throat> தீபத் திருவிழாவை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தீபத் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து எக்கச்சக்கமான கூட்டத்துக்கு நடுவில் வெகு விமரிசையாக நடைபெறுகின்ற ஒரு திருவிழாவாகும். இந்த திருவிழாவை பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பரணி தீபம் அப்படின்ற ஒன்று ஏற்றுவாங்க, மாலையில் மகா தீபம் அப்படின்னு ஒன்று ஏற்றுவாங்க. இந்த பரணி தீபம் ஏற்றுவது வந்து அங்கே இருக்கிற ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்வு. அது நம்ம வீட்டில் வந்து கூட செய்யலாம். அது வந்து அவங்க அவங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து அவங்க வீட்டில் செய்கிறதும் இல்லை வந்து செய்யாமல் விடுறதும் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து இருக்குது. மகா தீபம் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு சூரிய அஸ்தமனம் ஆனதற்கு பிறகு ஆறு மணிக்கு மேலே வந்து உச்சியில் மலை உச்சியில் கொண்டு போய் அந்த கொப்பரையில் நெய் பரப்பி அதன் பிறகு வந்து <clears throat> திரி அதை போட்டு கொப்பரையில் ஏற்றுவாங்க. அது ஏற்றி முடித்தவுடன் நம்மளுடைய வீடுகளில் நாம் வந்து விளக்குகளை ஏற்றுவோம். இது வந்து இது வந்து வ வழக்கமாக பண்ணுகிற ஒரு விஷயமாக நம்ம கருதப்படுகிறோம். இந்த நேரத்தில் நாம் வந்து அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி நாம் அண்ணாமலையாரை வணங்குவோம். அதுக்கப்புறம் உண்ணாமலை அம்மாவை வணங்குவோம். இந்த நேரத்தில் நாம் வந்து என்ன வேண்டிக்கிறோமோ அதை வந்து இறைவன் அவர்கள் நமக்கு வந்து அருள்வார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை தான். ஸோ அது போல் நாம் இன்னைக்கு வழிபட வேண்டிய இந்த நேரத்தில் நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கும், நிறைய பேருக்கு வந்து குழந்தை பேர் இல்லாமல் இருக்கும், நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கும். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் நம்ம இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்தோம்னா அடுத்த வருஷத்துக்குள்ள, அடுத்த மகா தீபத்துக்குள்ள நமக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறிடும் அப்படின்றது நம்மளுடைய ஐதீகமாக கருதப்படுகிறது. சரி, இப்பொழுது நம்ம தீபம் எப்படி ஏற்றுவது அப்படின்றத பார்ப்போம். தீபம் ஏற்றுவது என்பது வந்து இந்த கார்த்திகை மாதங்களில் பொதுவாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டு அகல் தீபங்களை நாம் வாசற்படியில் ஏற்றுறது நல்லது. என்னுடைய குடும்பத்தாரும் சரி, என் தாயார் இருந்த வரைக்கும் ரெண்டு தீபங்களை வீட்டு வாசப்படியில் ஏற்றுவாங்க. அதன் பிறகு இப்பொழுது என் மனைவி வந்த உடனே அவங்களும் அதே முறையை கடைப்பிடித்து ரெண்டு தீபங்களை வாசலில் ஏற்றுறாங்க. இது வந்து தொடர்ந்து நம்ம செய்துட்டு வந்தோம்னா அந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு சுபிக்ஷமான ஒரு பலனை கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக நாம் இந்த கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு நாம் வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு வீட்டில் வந்து பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றிடணும். அதன் பிறகு நம்மளுடைய வீடுகளில் எந்தெந்த இடங்கள்ல வாசற்படி இருக்கிறதோ, அதாவது நம்ம வீட்டில் வந்து மூணு பெட்ரூம் இருக்கும், சில வீட்டில் ரெண்டு பெட்ரூம் இருக்கும், சில வீட்டில் மூணு பெட்ரூம் இருக்கும், சில வீட்டில் ஒரு பெட்ரூம் இருக்கும். அந்த ஒரு பெட்ரூமில் இருந்தாலும் அந்த படுக்கை அறையில் இருந்தாலும் அந்த இடத்துல வாசப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த இடத்துல ஒரு ரெண்டு அகல் விளக்கை ஏற்றணும். அதன் பிறகு நம்மளுடைய கிச்சனில், நம்மளுடைய சமையல் அறையில் நம்ம ஏற்றணும். சமையல் அறையில் ஒரு தீபம் ஏற்றணும். அடுப்பு எரியதை வந்து நம்ம கணக்கு எடுத்துக்க முடியாது, ஒரு அகல் தீபம் அங்கே ஏற்றணும். அதன் பிறகு நம்ம பிழக்கடை, பிழக்கடைன்னு சொல்லக்கூடிய நம்ம பேக் சைடு, நம்மளுடைய வீட்டுக்கு பேக் சைடு. இப்போ நிறைய வீடுகள் நகரத்தாரில் இருக்கிற நிறைய பேருடைய வீடுகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா பேக் சைடுன்றது ஒன்று இருக்காது, அது பால்கனி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த பால்கனிலையும் ஒரு விளக்கு வைக்கணும். இப்படி நாம் விளக்குகளை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம விளக்கு ஏற்றி வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு இந்த நாளில் நல்லது.
குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்காவது ஏற்றணும். ஏன் இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றணும் அப்படின்னா, இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு உண்டான விளக்கு அது. இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு உண்டான விளக்கை நம்ம ஏற்றணும். குறைந்தபட்சம் நான் சொல்கிறது இருபத்தேழு. உங்களால் வந்து மூணு விளக்கு தான் ஏற்ற முடியும், மூணு மூணு வீடு தான் இருக்குது, மூணு பெட்ரூம் தான் இருக்குது, மூணு வாசக்கால் தான் இருக்குன்னா அதுக்கு தகுந்தாப்புல ஏற்றுங்க. ஆனால் நான் சொல்கிறது வந்து இருபத்தேழு விளக்குகளை ஏற்றணும் அப்படின்னா நமக்கு நட்சத்திரங்களுடைய பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் எல்லா நட்சத்திரத்தையும் கலந்த மாதிரி நம்மளுடைய குடும்பத்தார் இருப்பாங்கள்ல, அதனால் அவங்களுக்கும் சேர்த்து நம்ம ஏற்றுறது. இதற்கு நாம் நட்சத்திர தீபம் அப்படின்னே பேர். அதனால் நட்சத்திரத்துக்கு குறைந்தபட்சம் இருபத்தேழு விளக்குகளை நம்ம வாங்கி ஏற்றணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்றைக்கி சில இடங்களில் இப்பொழுது தற்சமயத்தில் ஒரு ஒரு வருட காலமாக நான் பார்த்துட்ருக்கேன், தண்ணீரில் வந்து விளக்கேற்றுற மாதிரி ஒரு டிசைன் பண்ணி கொண்டு வராங்க. அதெல்லாம் வந்து இன்றைக்கு மாடர்ன் டெக்னாலஜியால் அது வந்து ஏற்றப்படுகிறது. ஆனால் அது அது நிச்சயமாக அது வந்து கடவுளுக்கு ஏற்புடையது அல்ல. என்ன கேட்டிங்க அப்படின்னா, எத்தனையோ தொழிலாளர்கள் கஷ்டப்பட்டு இந்த தீப திருவிழாக்காக எவ்வளோ பேர் வந்து அந்த அகல் விளக்கை தயார் செய்கிறாங்க. ஸோ அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நாம் ஒரு முக்கிய கருவியாக இருக்கணும்னு சொல்லி அந்த அகல் தீபத்தை வாங்கி நாம் ஏற்றணும். அப்படி ஏற்றினா நல்லது. அதே போல் எண்ணெய், அதே போல் திரி, இது போல் வாங்கி வச்சா இவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் நாம் ஒரு கருவியாக இருப்போம், அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நாம் ஒரு பயனுள்ளதாக இருப்போம் அப்படின்றதுக்காக அவர்களுடைய அந்த கடையில் சென்று நாம் இது போன்ற பொருட்களை வாங்கி நாம் ஏற்றினா நமக்கு நல்லது. ஸோ இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுடைய வழிபாட்டு முறையை நாம் சிறப்பாக செஞ்சுட்டு வந்தோம்னு வச்சுக்கோன்னா நம்மளுடைய இறைவன் நமக்கு நல்ல அருளை புரிவார். இந்த கார்த்திகை தீபம் தொடர்ந்து பத்து நாள் கூட சில பேர் விளக்கேற்றுவாங்க அவங்கவுங்க வீட்டில். ஆனால் நம்ம மூணு நாள் பிரசித்தி பெற்ற மூணு நாளை நம்ம பயன்படுத்துவோம். முதல் நாள் கார்த்திகை பெருக்கார்த்திகை, அதன் பிறகு பெருமாள் கார்த்திகை, அதன் பிறகு லக்ஷ்மி கார்த்திகை அப்படின்னு சொல்லி மூணு கார்த்திகை தீபங்களை நம்ம ஏற்றுவோம். இந்த மூணு கார்த்திகை தீபத்தையும் நாம் வந்து நல்லபடியாக ஏற்றி நல்லபடியாக நாம் வணங்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலை தாய்க்கு அரோகரா.